இன்று நம்ம பதிவிட்ட வாழை சம்பந்தமான காணொலியில் நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், வாழை மரத்தை சுற்றி வளர்ந்துருக்கிற இடைக்கன்றுகளை கடப்பாரை வச்சு பெயர்த்து விடலாமான்னு. நிஜமாகவே அவர் கேட்டது ஒரு முக்கியமான கேள்வி வாழை வளர்ப்பில். இது எனக்கு ஒரு நினைவூட்டலாக இருந்தது. இந்த காணொலியாகவே நம்ம பதில் சொல்லலான்னு நான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். முக்கியமாக இந்த இடைக்கன்றுகளை நம்ம அறுத்து தான் விடணும். கண்டிப்பாக காய்கள் அறுவடை வரை இந்த கன்றுகளை நம்ம பெயர்த்து விடக்கூடாது. காரணம் என்னென்னா, கண்டிப்பாக இந்த கன்றை வந்து நீங்கள் பெயர்க்கிறீங்கன்னா தாய் மரத்தோட வேர் அடிபடும், அந்த சத்துக்களை எடுக்கிற தன்மைங்கிறது கண்டிப்பாக பாதிக்கப்படும், மரம் வலுவிழக்கும். இந்த வாழை மரங்கள் முக்கியமாக இடைக்கன்றுகளை உற்பத்தி செய்கிறதோட ஒரு காரணம் இந்த மரத்துக்கு அதிக வலு கூட்டுறதுக்கு தான். ஏன்னா இதை சுற்றி நிறையா வேர் இருக்கும். இந்த வேரை நீங்கள் அப்படியே துண்டிக்கிறீங்க அப்படின்னா மரம் கண்டிப்பாக வலுவிழக்கும். அதனால் அறுத்து விடுறது தான் காய்கள் அறுவடை வரை சிறந்தது. இன்னொன்று, கட்டுப்படுத்துகிற வழிமுறைகளில், அதாவது வேளாண் பல்கலைக்கழகத்திலேயே, அதாவது கோயம்புத்தூரில் இருக்க டிஎன்ஏயுலேயே பரிந்துரைக்கப்பட்ட முறைங்கிறது இது போன்ற இடைக்கன்றில் சிறியதாக ஒரு துளையை உண்டு பண்ணி இதில் வந்து மண்ணெண்ணெய் விட்டோம்னா இது வளராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இந்த கதலி வாழையில் ஒரு பத்து கன்றுகள் வருது அப்படின்னா நம்ம அனைத்துக்கும் அந்த வேலையை நான் இன்னும் செஞ்சதில்லை. ஆனால் உங்களுக்கு செவ்வாழை போன்ற குறைவான இடைக்கன்றுகளை உற்பத்தி செய்யும் வாழை ரகங்களில் அதை கண்டிப்பாக முயற்சி செய்யலாம். அதனால் நமக்கு மண்ணுக்கு எந்த தீங்கும் வரப்போகிறதில்லை. ஏன்னா இந்த இடத்துல நம்ம ஒரு இரண்டு மூன்று துளிகள் விட்டு இந்த கன்றை கட்டுப்படுத்துறதுனால எந்த தீங்கும் வரப்போகிறதில்ல. கண்டிப்பாக அதையும் நான் வரும் நாட்களில் முயற்சி செஞ்சுட்டு ஒரு காணொளி பதிவிடுறேன். ஆனால் இறுதியில் நான் சொல்ல வர்றது என்னென்னா, கண்டிப்பாக இடைக்கன்றுகளை கடப்பாரை வச்சு பெயர்த்து விடுறதுங்கிறது ஒரு ஆபத்தான நடைமுறை. அதை நம்ம செய்யவே கூடாது. அதாவது இந்த வேருக்கு கீழே நம்ம தோண்டவே கூடாது காய்கள் அறுவடை வரை. கண்டிப்பாக இந்த காணொளி பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.